வீட்ல ஒரு குழம்பு ஏதாவது செய்றோம் அப்படின்னா, அது வீட்ல இருக்க எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்னு கேட்டா பிடிக்காது. முக்கியமா அந்த குழந்தைங்க ரொம்ப அடாவடி பண்ணுவாங்க. அவங்களுக்கு சில விஷயங்கள உருமறைச்சு குடுக்கறது மூலியமா நல்லா சாப்பிட வைக்க முடியும். அப்படிதான் இன்னைக்கு ஒரு சூப்பரான சமையல் பண்ண போறோம். அதுக்கு கடாயில கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு செவக்க வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பச்சை மிளகாய், வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, ஒரு 5, 6 சொல புளி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இல்லைன்னா அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கி வந்ததும் நார் எடுத்து கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்ச வாழைத்தண்டு சேர்த்துட்டு கூடவே உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. குறைவான தீயில வச்சு வதக்கி விடுங்க. இது எல்லாத்தையும் கொஞ்ச நேரத்துக்கு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா நிறம் மாறி வரும். அந்த ஸ்டேஜில் கொஞ்ச நேரம் சிம்லேயே போட்டு மூடி போட்டு விடுங்க. இடையில ஒரு 2-3 தடவையாவது மூடி போட்டு நல்லா கிளறி விட்டு வேக விட்டிங்கன்னா நல்ல கலர் மாறி வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. அப்போ தான் இந்த வாழைத்தண்டு முழுவதுமாக வெந்து வரும். வாழைத்தண்டு நல்லா வெந்துருச்சு அப்படின்னா அப்போதைக்கு நீங்கள் தட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு மிக்சி ஜார்லேயோ இல்லை அம்மிலேயோ உங்களுடைய தேவைக்கேற்ப அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கெட்டியாக வேணுமோ இல்லை சட்னி மாதிரி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா தண்ணி விட்டு நல்லா தள தளன்னு அரைச்சிக்கோங்க. தாளிப்பு வேணுன்னா சிம்பிளாக ஒரு குழிக்கரண்டி எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை போட்டு இது கூட தாளித்து ஊற்றி கிளறி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கொடுக்கறது மூலியமாக குழந்தைங்களுக்கு இது என்ன டிஷ்ஷுன்னு தெரியாது. அதே சமயம் நம்ம ஹெல்த்தியான இந்த வாழைத்தண்டை வந்து அவங்களுக்கு கொடுத்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டு கிட்ஸுக்கு இந்த மாதிரி வாழைத்தண்டு துவையலை செஞ்சு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவோ இல்லை இட்லி தோசைக்கு சைடில் தொட்டுக்க சட்னியாவோ கொடுத்து பாருங்கள். உண்மையிலே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.